வாசமுள்ள தாயாரே
எங்களை மறந்து வழி போறோம்மா. அம்மா நீ வந்து செல்ல மக்கள் நாலு பேரும் நாங்க இன்னைக்கு அடையலாமா?
அம்மா. அம்மோ அம்மா
அம்மா இன்னைக்கு அடையலாமா மாட்டாம? கட்டி மக்கள் நாலு பேரும் இன்னைக்கு அடையலாமா மாட்டாம?
ஏ மகராசி
எங்களை மறந்து வழி போறோம்மா. அம்மா நம்மளோட வாசல் இன்னைக்கு இந்த ஆனதான்
அம்மா தடமுறை அம்மோ அம்மா
என் அம்மா இன்னைக்கு ஆனா தடம் புரண்டு நம்ம வாசல்ல இன்னைக்கு இந்த ஆனதான் தடம் புரண்டு.
என் கட்டி வைரமே
என்ன பெத்தம்மா, என்ன பெத்த புண்ணியர, என் அம்மா உனக்கு இன்னைக்கு அதிக ஜனம்
என் புண்ணியரே புண்ணியரே அம்மோ அம்மா
என் அம்மா இன்னைக்கு குளத்தம் குருமணம் குளத்த குருமணம் எங்களை வளர்த்து விட்டு வனவாசம் போறோம்மா.
ஐயோ
என் அம்மா உனக்கு இன்னைக்கு ஒரு குதிரை கட்டும் சாவடியா.
போறம்மா சத்தியா அம்மோ அம்மா
அம்மாளுக்கு இன்னைக்கு குதிரை கட்டும் ஜாவடியா, அங்க குதிரை கட்டும் ஜாவடியா. என்ன பாத்திருந்து பாரம் போறம்மா.
ஐயா என் போறம்மா
என் அம்மா நீ பெத்த செல்ல மக்கள் நாலு பேர் இன்னைக்கு இந்த குதிரைக்கும் சங்கிலி.
அம்மோ அம்மா
என் அம்மா இன்னைக்கு குதிரைக்கும் சங்கிலிக்கும் மக்கள் இந்த குதிரைக்கும் சங்கிலிக்கும் என்ன பாத்திருந்து பாரம் போறம்மா.
ஐயா என் போறம்மா
என் அம்மா நீ பெத்த செல்ல மக்கள் நாலு பேர் நாங்க இன்னைக்கு பொறுத்து பார்த்து
மாட்டாமா அம்மோ அம்மா
எம்மனைக்கு கொறுத்து பார்த்து மாட்டோமா மக்கள் இன்னைக்கு அங்க கொறுத்து பார்த்து மாட்டோமா.
என் கட்டி வைரமே
எங்களை வளர்த்து விட்டு வனவாசம் போறோம்மா. என் அம்மா நம்ம வாசல் இன்னைக்கு இந்த குதிரை தான் தடம் புரண்டா.
ஆமையா கடவுளே அம்மோ அம்மா
என் அம்மா இன்னைக்கு குதிரை தடம் புரண்டு, இன்னைக்கு குதிரை தான் தடம் புரண்டு
என் பட்டு நிறமே என் பணம் பெத்த செல்வமே
என்ன மறந்து வழி போறாம்மா. என் அம்மா உனக்கு இன்னைக்கு ஒரு கோடி ஜனம் கூட்டமாச்சா.
கூட்டமாக அம்மோ அம்மா
என் அம்மா இன்னைக்கு பார்த்து உள்ள வாசலில இன்னைக்கு இந்த கட்டி மாவன் வாசலில எங்களை பார்த்து.
ஐயா.